அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, I'm Asma from Asma's kitchen. Welcome back to another video. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா unboxing அண்ட் ஆனஸ்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்கின கையோட ரிவ்யூ கொடுக்காம அரௌண்ட் ஒரு டூ வீக்ஸ்க்கு மேலேயே ஆகிடுச்சு இந்த ப்ராடக்ட்லாம் நான் யூஸ் பண்ணி. இப்போ தான் நான் இந்த வ்ளாகே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்டோட அப்டேட்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ that நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வீடியோ பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த பாக்ஸஸ்குள்ளே என்ன இருக்குங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ப்ராடக்டாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் ஆர்கனைசர் தான். இப்போ நம்ம ஓப்பன் ஷெல்ஃப் எல்லார் வீட்லேயும் தான் வச்சுருப்போம், ரூம்லேயும் அப்புறம் ஹாலில். ஸோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பனாக வந்து பெட்ஷீட்டோ இல்லை பில்லோ கவர்ஸ் இல்லை குழந்தைங்களோட கிளாத்தாக இருக்கட்டும், டாய்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு திங்ஸாக இருந்தாலும் ஓப்பன் ஷெல்ஃபில் வைக்கும்போது அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், அடிக்கடி நீட்டாக வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா என்ட்ரன்ஸ் ஆனதும் நமக்கு வந்து அந்த ஓப்பன் இருக்கிற ஷெல்ஃப் மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி ப்ளேஸில் வந்து இந்த மாதிரி ஆர்கனைசர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷெல்ஃப் ஆர்கனைசர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய மெட்டீரியல்ஸில் கிடைக்கும், நிறைய வெரைட்டிஸ் லைக் உங்களுக்கு பிளாஸ்டிக்கில், அப்படி இல்லைன்னா கிளாத் டைப்பில், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸஸ் டைப்பில் இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக் நிறையவே வச்சுருந்தேன். ஸோ அதை விட எனக்கு இது மாதிரி நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிற மாதிரி வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால தான் இதை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இதுக்குள்ளே வந்து ஒரு பிளேட் மாதிரியும் கொடுக்குறாங்க. ஸோ that உங்களுக்கு நல்லா ஸ்டிஃபாக நல்லா பாக்ஸ் மாதிரி அழகாக ஆடாமல் இருக்கிறதுக்காக. அண்ட் இதில் வெல்க்ரோவும் கொடுத்துருக்காங்க. இது பை டூ வந்திருக்கு, ஒன்று பெருசு ஒன்று சின்னது இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, இந்த ப்ராடக்ட் வாங்கிட்டு நான் வாங்கிட்டேன் அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்து இது நல்லாயிருக்குன்னு சொல்லலை. உண்மையிலேயே நான் வந்து இதுக்குள்ளே வந்து திங்ஸ்லாம் வச்சு அதுக்கப்புறம் நான் கிளாத் வச்சு ஷெல்ஃபில் வைக்கும்போது ரொம்ப நீ நீட்டாக இருந்துச்சு ரூமில் பார்க்கும்போதே. இந்த சின்னதில் ஒரு நாலஞ்சு பெட்ஷீட் மட்டும்தான் வச்சேன். பட் இந்த பெருசில் பார்த்திங்கன்னா நான் நிறைய பெட்ஷீட் வந்து இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணுற மாதிரி நிறைய ப்ளேஸ் இருக்குது. அரௌண்ட் ஒரு செவன் எயிட் பெட்ஷீட் நான் வந்து இந்த மாதிரி சைடுக்காக வச்சு எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதோட லிங்க் வேணும்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். சரி, இப்போ நம்ம மூவ் பண்ணலாம் நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட். இது ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்கும்போது. எஸ், இது வந்து வால் ஸ்டிக்கர் தான். வால் ஸ்டிக்கர் நான் எவ்வளோ வாங்கினேன்னு கணக்கே இல்லை, மொத்தம் நிறைய வாங்கிட்டேன். பழைய வீட்டில் இருக்கும்போது வாங்கி ஷெல்ஃபில் ஒட்டியிருந்தேன். இப்போ புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு அகெயின் தேவைப்பட்டுச்சு. கிச்சனுக்காக தான் நான் வாங்கினேன். ஸோ வந்து இது ரெண்டு அரௌண்டு வந்து எனக்கு ஒன் நைன்ட்டி டூவில் வந்துருச்சு. ஆக்சுவலி தனித்தனியாக நீங்கள் ஒன்று ஒன்றா வாங்கினீங்கன்னா ஒன்று வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி அப்படி இருக்கும். பட் எனக்கு பேக் ஆஃப் டூலேயே பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டிலேயே கிடச்சிருச்சு.
ஸோ இதோட எல்லாரோட ப்ரைஸும் அண்ட் லிங்க்கும் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். நான் வந்து இது கிச்சனுக்காக தான் வாங்கியிருந்தேன். கிச்சன் செல்ஃபாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். ஷெல்ஃபெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. நாங்கள் மோஸ்ட் ஆஃப் the time வந்து லேடிஸ் கிச்சனில் தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துல ப்ளசண்ட்டாக நல்லா நீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சமைக்கும்போது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் ரொம்ப வந்து ஹாப்பி மைண்டில் நம்ம வந்து கிச்சனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பேக் ஆஃப் டூ வந்ததுனால எனக்கு தாராளமாகவே இது வந்து ரோல் வந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிச்சன் ஃபுல்லாக ஒட்டிட்டேன். அதுக்கப்புறமேட்டு தான் பேலன்ஸாக இருக்கிறது நான் வந்து ரூமில் ஒட்டியிருக்கேன். ரூமில் நம்ம டெக்கோர் பீசஸ்லாம் வச்சுருப்போம்ல, அந்த ஷெல்ஃபில் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ப்ளசண்ட்டாக ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்கள் வீடே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அடிக்கடி நியூஸ் பேப்பர் மாற்றுற தொல்லையும் இருக்காது. ஓகே, நம்ம இப்போ வந்து அடுத்த ப்ராடக்ட்க்கு மூவ் பண்ணலாம். அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட நல்ல விஷயங்கள் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இது வாங்குறதுக்கு முன்னாடி நான் நூறு தடவை யோசித்தேன். இப்போ வந்து எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இந்த கத்தி ஷார்ப்னர் பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலை பார்க்குது. உண்மையிலேயே நான் வந்து அடிக்கடி கத்தியை சேஞ்ச் பண்ணிகிட்ருப்பேன். ஆக்சுவலி இந்த கிச்சனில் வேலை பார்க்குற எல்லா லேடிஸ்க்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். அடிக்கடி கத்தி ஷார்ப்பு போயிடுச்சுன்னா நம்ம அடிக்கடி கத்தியை தான் மாற்றிக்கிட்டு இருப்போம். ஸோ நம்ம கிச்சனில் போயிட்டு இந்த கட்லரியில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கத்திகள் தான் இருக்கும். ஏன்னா ஷார்ப்பு போயிடுச்சு அப்படின்ட்டு. பட் அந்த கத்தியெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு கரெக்டான டைம் வந்துச்சு. இந்த கத்தி ஷார்ப்னர் வாங்கிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ண முடியுது. ரொம்ப சூப்பராக ஷார்ப் ஆகிடுது. இதை ஒன்ஸ் ஷார்ப் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஷார்ப் ஆகிடும். நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னடா இவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்களேன்னு பார்க்காதீங்க. இதுக்கு அவ்வளோ பில்டப் கொடுத்தாலும் பத்தாதுங்க. இது பார்க்குற வேலை அந்த மாதிரி. நீங்கள் ஒன்ஸ் இந்த கத்தி ஷார்ப்னர் வாங்கி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே ஒர்க் ஆகுது. ஒரே டைரெக்ஷனில் தான் இதை நீங்கள் வந்து ஷார்ப் பண்ணணும். ரெண்டு டைரெக்ஷனில் இப்படி இப்படி பண்ணாமல் ஜஸ்ட் ஒரே டைரெக்ஷனில் ஷார்ப் பண்ணுங்கள். அடுத்ததாக இருக்கிறது நம்ம ஷார்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஷேப் கொடுக்கும், அதாவது பாலிஷ் பண்ணி கொடுக்கும் நம்ம ஷார்ப் பண்ணது. இந்த மாதிரி மூணு வகையானது இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கத்தியில் அங்கங்கே குறுகுறுப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுத்துருது. ஸோ ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் பார்க்கலாம். இது வந்து ஒரு வீட்டில் டெக்கோர் பண்ணுற பீஸ் தான். ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி டெக்கர் ஐட்டமில் எனக்கு ரொம்ப இஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகேன்னு பார்த்துட்ருக்கும்போது ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் எனக்கு இது கிடச்சிது. மீஷோ ரிவ்யூ அண்ட் வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. ஆனால் வந்து என் கைக்கு வரும்போது இது கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. ஓகே, ரிட்டர்ன் போட்டுடலான்னு நினச்சேன், ரொம்ப சின்னதாக இருக்கே அப்படின்ட்டு. பட் ஓகே, நம்ம டெக்கோர் பீசஸ் வாங்கணும்னு நினைக்கும் போது ஃபஸ்ட் டைம் இது வாங்கியிருக்கோம், இதை வந்து ரிட்டர்ன் போட வேண்டாம், ஒட்டி தான் பார்க்கலான்ட்டு பார்த்தேன். இந்த குட் வைப்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த கா இந்த ப்ரைஸ்க்கு இது வந்து ஒர்த்து தான். ஸோ வாங்கிட்டேன். இது கூடவே வந்து வெல்க்ரோவும் வெல்க்ரோ இல்லை, டபுள் டேப் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் சிக்ஸ் பீசஸ் வரும் உங்களுக்கு.
இதில் கொடுத்துருக்க டபுள் டேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் தான் கொடுப்பாங்க. மேபி இது உங்களுக்கு ஃப்யூச்சரில் கலந்துருச்சு அப்படின்னாலும் நீங்கள் வெளியில் டபுள் டேப் வாங்கி இதை அகெயின் வந்து ஒட்டிக்கலாம். இது ஒட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதுவும் இல்லாமல் இது நல்லா பெயிண்ட் அடித்து ஒரு வாலில் ஒட்டும் போது ரொம்ப சூப்பராக பார்க்கவே ரொம்ப பார்வையாக அழகாக இருக்கும். நான் வந்து என்னோடய ஹாலில் வந்து என்ட்ரன்ஸ் ஆகும்போதே ஒரு ஷோஃபாக்கு மேலே ஒரு வால் வரும். ஸோ அந்த இடத்துல தான் நான் இதை வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ரொம்ப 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 சூப்பராக இருக்குது அண்ட் ரொம்ப நீட்டாகவும் இருக்குது இந்த டெக்கோர் பீஸ். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் டெக்கோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே மீஷோவில் போய் நீங்கள் வந்து இதை ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோட லிங்க் நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். இப்போ இந்த நாலு ப்ராடக்ட்டில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய மீஷோ அப்டேட்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. unboxin மட்டும் இல்லாமல் நிறைய vlogs and வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. உங்கள் ஃப்ரீ டைமில் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you, bye bye.